இன்னைக்கு உபவிச கோணாசனம் பார்ப்போம். இன்றைய யோகாசன வீடியோவில் இந்த பாருங்க, இப்படி காலை அகட்டி வச்சு கட்டை விரலில் பிடிச்சிக்கங்க. பிடிச்சிக்கிட்டு தள்ளுங்க. இந்த பாருங்க, என் கால் நல்லா தரையில் படிஞ்சிருக்குது. உங்களுக்கு அந்த மாதிரி படியிலைன்னா பரவாயில்ல, தலையெல்லாம் இறக்காதீங்க, ஷோல்டர் மட்டும் இறக்குங்க. பலன் இந்த கால் நரம்புங்கள்லாம் நல்ல ஸ்டிமுலேஷன் ஆகி உங்களுக்கு நல்லா ரத்த ஓட்டம் போகும். இந்த நைட்டில் கால் இந்த காஃப் மசில் இன்னைக்கு உபவிச கோணாசனம் பார்ப்போம். இன்றைய யோகாசன வீடியோவில் இந்த பாருங்க, இப்படி காலை அகட்டி வச்சு கட்டை விரலில் பிடிச்சிக்கங்க. பிடிச்சிக்கிட்டு இப்படி தள்ளுங்க. மேட்டை இந்த மாதிரி குறுக்கு வாட்டில் போட்டுட்டு தள்ளுங்க. இந்த பாருங்க, என் கால் நல்லா தரையில் படிஞ்சிருக்குது. உங்களுக்கு அந்த மாதிரி படியிலைன்னா பரவாயில்ல, தலையெல்லாம் இறக்காதீங்க, ஷோல்டர் மட்டும் இறக்குங்க. இதுதான் பர்ஃபெக்ஷன் போஸ்டர். அப்புறம் என்ன பண்ணணும்? Breath in, breath out. இப்போது உபவிச கோணம் எப்படி இருக்கும்னு சொல்லி காட்டினேன். சரி, இப்போ நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, மூணாக பிரிப்பேன்ட்டு. பாருங்கள், இது வந்து இப்படி பிடிச்சிக்கங்க. இதை வந்து ஒரு 60 வயசு மேலே உள்ளவங்களுக்கு இவ்வளோ பண்ணுங்க போதும். இங்கே பாருங்கள், ஒரு ஜான் கேப் இருக்குது, போதும். ஒன்றுமே something is better than nothing எதுக்கு சொன்னாங்க? ஒன்றுமே செய்யாதுக்கு ஏதோ ஒன்று. அப்புறம் இழுத்துக்கங்க. என்ன செய்யுங்க, இழுத்துக்கங்க. இப்போது 40லேருந்து ஒரு 50 வயசு உள்ளவங்களுக்கு நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா தள்ளுங்க. அதாவது இங்கே ஒரு 3 இன்ச்சு கேப் இருந்தால் போதும், அந்த அளவுக்கு தள்ளுங்க. இது வந்து 40லேருந்து 50 வயசு உள்ளவங்க, சரியா? அப்புறம் இழுத்துக்கங்க. மறுபடியும் இது அதே மாதிரி, சரியா? சரி, இப்போ இளைஞர்களுக்கு சொல்லி கொடுக்குறோம் இல்லையா, மூன்றாவது நிலை. இதுதான் அன்றைய வீடியோவில் ஃபோட்டோவாக இருக்கும், மூன்றாவது நிலை. இப்போ இவங்க மட்டும் ஊதணும், நல்லா ஊதிக்கினே தள்ளணும். ஏன்னா பர்ஃபெக்ஷனாக செய்ய போகிறீங்கள. பாருங்க, அப்புறம் இவங்க மட்டும் இந்த பர்ஃபெக்ஷனாக செய்கிறவங்க மட்டும் நல்லா மூச்சு இழுத்து கை தூக்கி இறக்குங்க. எதுக்கு கை தூக்கணும்னா அப்போ தான் லங்கு விரியும். நல்லா மூச்சு இழுக்கும் போது நுரையீரலுக்கு அதிகமாக ஆக்சிஜன் கிடைக்கும். இந்த தரையில் படிய வச்சிங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே இந்த தொடையடியில் காஃப் மசில்லாம் ஜிவ்வுன்ட்டு இழுக்கும். சரியா? அப்போது என்ன அர்த்தம்? காஃப் மசிலு தொடையடியெல்லாம் நல்லா நரம்பு ஸ்டிமுலேஷன் ஆகுதுன்னு அர்த்தம். இதுதான் இந்த உபவிச கோணாசனத்துக்கு முக்கிய பலன். இந்த கால் நரம்புங்கள்லாம் நல்லா ஸ்டிமுலேஷன் ஆகி உங்களுக்கு நல்லா ரத்த ஓட்டம் போகும். இந்த நைட்டில் கால் இந்த காஃப் மசிலாண்ட ஒரு மாதிரி வலி வந்து அப்படியே ஷாக் மாதிரி வந்து ஐயோ அப்பா சிரமப்படுறாங்கல்ல, அந்த அந்த இந்த வலிலாம் வராமல் இருக்கும். சரியா? ப்ரிவென்ஷனாக இருக்கும். ஸோ உபவிச கோணாசனத்தை சொல்லி கொடுத்தது போல் செய்து பயன்பெறுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.